ஜோதிட செய்திகள் அன்பர்களுக்கு வணக்கம் என் தாய் தந்தை என் குருநாதர் திருப்பூர் ஜி கே ஐயா மற்ற குருமார்களின் பொற்பாதங்களை வணங்கி இந்த பதிவிடுகிறேன் இன்றைய பதிவில் பார்த்திங்க அப்படின்னா ஒருவர் பிறந்த ஜாதகத்தில் ஆயிலியம் நட்சத்திரம் அவயோகி நட்சத்திரமாகவோ அல்லது முடக்க நட்சத்திரமாகவோ இருந்து ஒரு கிரகம் தசா புத்தி நடத்துது அப்படின்னு சொன்னால் அதனோட கெடுபலன்களை குறைக்க எளிய பரிகாரங்கள் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம் ஆதிசேச பெருமாள் படத்தை வீட்டில் வச்சு வழிபடலாம் மற்றும் அருகில் உள்ள புற்று உள்ள கோவிலுக்கு சென்று வழிபடலாம் பின்பு பழனி முருகர் ஆலயம் நாகப்பட்டினம் நாகநாத சுவாமி கோவில் சென்று வழிபடுவது சிறப்பு இது எப்போ வழிபடணும் அப்படின்னு சொன்னால் ஆயில்யம் நட்சத்திரத்தன்று சென்று வழிபடுவது சிறப்பு நன்றி வணக்கம்